வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்கள், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே வந்துட்டு மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஏக்கரேங்க. லோ பட்ஜெட் ப்ரா ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு கரிசல் மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா அருமையான இடமா இருக்குதுங்க. இந்த வீடியோவை பா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மூலிமா டெய்லியும் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இபி லைனும் மேலே போகலைங்க, ஒரு எம்டி லேண்டாக தான் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே விவசாயம், தென்னந்தோப்பில் வச்சு விவசாயம் நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்து சைட்லேயே நல்லா விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா அருமையான இடமா இருக்குது. இபி லைனு இந்த லைனுக்கு இடத்துக்கும் சம்மந்தமே இல்லை, அது வேறு ஒரு இடத்துல தான் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் இபி லைன் உள்ளே போகுதுன்னு நினச்சிக்காதீங்க. மொத்தமாக ஒன்பது ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குது. இந்த ஒம்பது ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. உட்காந்து பேசினா நெகோசியபிள் பண்ணிக்கலாம், குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கயத்தாறு அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. கயத்தாறு தாலுக்காவில் கடம்பூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக ஒன்பது ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குது. இந்த ஒம்பது ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம். இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. ஒரு கரிசல் மண் பூமி தான், நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷனுக்கு தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் இருக்கும் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.